வணக்கம். இன்று அறன் வலியுறுத்தல் அதிகாரத்தின் 8வது குறளை நாம் சிந்திக்க உள்ளோம். முதலில் அந்த குறள் என்னவென்று பார்த்து பின்னர் அதன் பொருளை விளங்கிக் கொள்வோம். வீழ்நாள் படாமை நன்று ஆற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழி அடைக்கும் கல். வீழ்நாள் என்றால் என்ன? நாம் ஒன்றும் செய்யாது கழிந்த நாள் என்பது அதன் பொருள். வீழ்நாள் படாமை, அவ்வாறு கழியாத நாட்களாக, அவ்வாறு கழியாத, ஒன்றும் செய்யாது கழியாத நாட்களாக நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். அந்த வாழ்நாள் எப்படி இருக்க வேண்டும்? நன்று ஆற்றும் நாளாக இருக்க வேண்டும். நன்று ஆற்றுதல் என்றால் என்ன? அறவினைகளை செய்தல். அறவினைகள் என்றால் நல்ல வினைகள். மனத்தால் தூய எண்ணத்தை உருவாக்குதல், வாயால் நல்ல மொழிகளை பேசுதல், உடம்பால் நல்ல செயல்களை செய்தல். இவற்றை ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்யாது கழிந்த நாள்கள் என்றில்லாமல் அவற்றை செய்ய வேண்டும். அகுதொருவன் என்றொரு சொல் உள்ளது. இப்பொழுது இலக்கணத்தையும் இதோடு சேர்த்து பார்க்க வேண்டும். அது என்பதற்கும் அகுது என்பதற்கும் ஒரே பொருளா என்று கேட்டால் ஆம். ஆனால் சில இடங்களில் நாம் அகுது என்று பயன்படுத்துகின்றோம், சில இடங்களில் நாம் அது என்று பயன்படுத்துகின்றோம். எந்த இடத்தில் அது என்று பயன்படுத்த வேண்டும், எந்த இடத்தில் அகுது என்று பயன்படுத்த வேண்டும்? அது அல்லது அகுது என்பதற்கு பின் உயிரெழுத்தில் தொடங்குகின்ற சொற்கள் வந்தால், அதாவது ஒருவன், ஓ என்ற உயிரெழுத்தில் அந்த ஒருவன் என்ற சொல் தொடங்குகிறது. அவ்வாறு உயிரெழுத்தில் தொடங்குகின்ற சொல் வந்தால் அதற்கு முன் என்ன போட வேண்டும் என்றால் அது போடக்கூடாது, அகுது என்று போட்டு எழுத வேண்டும். இதுதான் முறை. ஒருவனுக்கு இந்த அறம் என்ன செய்யும்? அது வாழ்நாள் வழி அடைக்கும் கல்லாக இருக்கும். பின்னால் ஒரு குறளில் திருவள்ளுவர் சொல்லப் போகிறார், அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ். அதாவது அன்பை அடைத்து வைத்துக் கொள்வதற்கான பூட்டு இருக்கிறதா என்று ஓரிடத்தில் கேள்வி எழுப்புவார். இப்பொழுது இங்கே என்ன சொல்கிறார்? வாழ்நாள் வழியடைக்கும் கல் அறம் என்கிறார்.
நாம் ஒரு சாலையில் சென்று கொண்டிருக்கின்றோம். நடுவிலே அந்த சாலையில் நெடுஞ்சாலைத்துறையினர் சாலையை தோண்டி வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போது அங்கே ஒரு தடுப்பை ஏற்படுத்துவார்கள். இதற்கு மேல் செல்லக்கூடாது, அவ்வாறு சென்றால் நீங்கள் விழுந்து விடலாம் என்பதற்காக அந்த வழியை அடைத்து வைத்திருப்பார்கள். இன்னும் நாம் கொடைக்கானல் போன்ற சுற்றுலா தலங்களுக்கு சென்றால் அங்கே குணா குகை என்று இருக்கின்றதல்லவா, அங்கே யாரும் செல்லக்கூடாது என்பதற்காக அதை அடைத்து வைத்திருப்பார்கள். அதற்கு மேல் சென்றால் நமக்கு ஆபத்து இருக்கிறது என்று அர்த்தம். அவ்வாறு செல்லக்கூடாது. நம்முடைய பிறவி இன்னொரு பிறவிக்கு கடத்தப்பட வேண்டுமா? கூடாது. நாம் இப்போது அனுபவிக்கின்ற துன்பங்களை திரும்பவும் அனுபவிக்க வேண்டுமா? கூடாது. அதற்கு மாறாக நாம் எதை பெற வேண்டும்? நாம் சொர்க்கத்தை பெற வேண்டும், இன்ப வாழ்வை பெற வேண்டும், அல்லது வீடு பேற்றை பிறவாமையை பெற வேண்டும். நம்முடைய மீண்டும் மீண்டும் பிறப்பு எடுக்கின்ற நிலை நமக்கு வரக்கூடாது. அவ்வாறு வருவதை தடுக்கும் கல்லாக அமைவது எது என்று கேட்டால் அறம் என்கிறார். நீங்கள் செய்யக்கூடிய அறம்தான், வீழ்நாள் படாது செய்யக்கூடிய அறம்தான் திரும்பவும் ஏற்படக்கூடிய வாழ்நாளை வழியடைக்கும் கல்லாக இருக்கும் என்கின்றார் திருவள்ளுவர். மிகச்சிறந்த எடுத்துக்காட்டை சொல்லி செல்கிறார் திருவள்ளுவர். அதுதான் வாழ்நாள் வழியடைக்கும் கல். இப்படி பகுதி பகுதியாக திருக்குறளை மிகவும் ஆராய்ந்து மிகவும் மெதுவாக ஒரு குறளை படித்து அதன் பொருளை உணர்ந்து கொள்வதே படிப்பதன் இன்பத்தை பெறுவதற்கு ஏதுவாக அமையும். இனி இன்னொரு குறளில் சந்திப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.